ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டு சாப்பாட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி வீட்டு சாப்பாட்டில் Rava Pongal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Rava Pongal செய்யறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1 கப் ரவை, அரை கப் பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு. நீங்கள் ரவை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் பாதி அளவுக்கு பருப்பு எடுக்கணும். தாளிப்புக்கு கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் இதெல்லாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நெய். இப்போ எடுத்து வச்சிருக்க அரை கப் பருப்பை நல்லா கழுவிட்டு 1.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் ஒரு 2லேருந்து 3 விசில் குக் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி குக் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக 1.5 கப், அதாவது இந்த கப்பில் ஏதாவது அரை கப் எடுத்திருந்தோம் இல்லையா, அதாவது 3 மடங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்க பருப்பு இது. இப்போ இந்த பருப்பை லேசாக நம்ம மசிச்சுக்கலாம். லைட்டாக மசிச்சா போதும், ரொம்ப மசிக்கணும்னு இல்லை. அந்த பருப்பு அங்கங்கே 1 2 தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ நம்ம Pongal செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் காஞ்சதும் மிளகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். மிளகு சீரகம் பொரிஞ்சதும் கூடவே நறுக்கி வச்சிருக்க இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இப்போ இதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1 கப் ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவை வந்து கலர் மாறாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுப்பட்டுருச்சு. நான் இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதே கடாயில் நம்ம வேக வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு கூடவே 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ரவை 1 கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் குழைவா வேணும்னு நினச்சிங்கன்னா 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை சேர்க்கும் போது ஃப்ளேம் சிம் பண்ணிவிடுங்க. ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரவை வந்து கட்டிப்படுறதுக்கு சான்சஸ் உண்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுக்கிட்டே இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் ரவை வேகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே தாளித்து வச்ச இந்த மிளகு சீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா நெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய rava pongal ரெடி. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த rava pongal கூட தேங்காய் சட்னி சாம்பார் வந்து நல்லாயிருக்கும்.
சுட சுட சூப்பரான rava pongal ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.